எங்க இருக்கு?
குலைக்கிற வாயில
என்ன பாம்புன்னு தெரியல.
லைட்.
ஆ, நல்ல பாம்பா?
ஏய், கையை விடு, கையை கொடுக்காப்பா. பக்கத்துல பக்கத்துல
கையே இல்ல, செல்லுதே கொத்துன செல்லு.
பார்த்தீங்களா? லைட்டு கொடுங்க.
பார்த்தா.
தெரியுதுண்ணே பார்த்தாலே.
ஏங்க லைட், நம்ம லைட், ஃபிளாஷ் லைட்.
இதுல அடுத்ததுல.
ம்.
எங்க இருக்காங்க?
ம், இருக்கு. நல்ல பாம்பா.
கேமரா நல்லா சூம் இருக்கு.
அம்மா பாருமா, இப்ப கையில புடிச்சாங்க உன் பக்கத்துல.
இல்லை, தள்ளாதடா.
எப்படி ஓட்டையிலே இருந்துச்சா இல்லை மூவ் ஆகி வந்து ஓட்டைக்குள்ளே போச்சா?
இல்ல, மூவாய் வந்துட்டு ஓட்டைக்குள்ள போச்சு. வெளியில வந்து
ஏய் போடா அந்த.
இந்த ஓட்டை அப்படி எப்படியே வச்சிருக்கீங்க இப்போ.
போடா வீடு வீடு போச்சுடா, வெடி
ஏய் போட்டு அமுக்காரா எனக்கு சும்மா
போட எடுத்துட்டு வர போடா.
வரத்து போட அவங்க அப்பா வச்சிருப்பாரா?
வேகமா எடுங்க பிரதர், ஏதாவது டக்குன்னு.
ஆமா, வேலைக்கு தூக்கி விட்டாப்ல.
போட்டா பாரு பொய்யே ஜாமான வேலை இல்லை.
பெருசானே சிறுசானே.
ஏய் இது ரெண்டாவது கீழே இறக்கி உள்ள இறக்கி விடு.
தள்ளி போங்க டக்குன்னு.
ஏய் உள்ள இறங்குவா.
திட்டு திட்டு மாட்டி நானே யூடியூப்ல போட போறா. ரெடி வெளி போங்கடா. வீட்டுக்கு போ, பார்த்து
ஏ, அமைதியா இருங்கப்பா தம்பிகளா,
நீ ரெண்டு பேரும்.
ஏய் பிசாட்டுருந்தா டேய்.
அமைதியா இருங்க.
போடா போடா.
பிரதீப் இங்க வா.
என்ன இடத்துல பைக் உடச்சு.
அவன் கூட நிக்காத, அவனே பயப்படுறியா?
அமைதியாக மட்டும் இருங்கப்பா, தயவுசெய்து பேச்சு கொடுக்காதீங்க. தள்ளி நில்லுங்க, இங்கிட்டு வர்றதுக்கு ரெடியாக இருக்கும். வெளியே வா. சாக்கு கயரெல்லாம் எடுத்து வைக்க சொல்லுங்க, போங்க.
ஒரு அரிசி சாக்கு ஒரு கவர் எடுத்து வைங்க.
எடுத்துட்டு வந்து.
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. வாடா வாடா வாடாப்பா, வா வாப்பா, வா வா.
ம், வா வா. ஆ.
பேசாட்டுருங்கடா, பேசாட்டுருங்கடா.
ராஜா, என்னாச்சு? தேராட்டம் அதுமா வந்திருக்கீங்க. ம், சூப்பர் இடம் செலக்ட் பண்ணி போய் படுத்துக்கிருக்கீங்க. ம், தங்கப்பிள்ள, என் பெத்தாரு, என் வைரம், என் அழகி, எதுக்கு பயப்படுறீங்க? ம், ஏக்கியா பயப்படுறீங்க? ம், சரியா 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 சரி சரியா சரி. Okay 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 okay, relax relax. Okay, cool cool cool. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தங்க பிள்ளைல. ஓகே,
கயிறு கயிறு பாரு பாரு.
வீட்டில் ஒன்றுமே இருக்காது.
அது வேணாம், அது கட்ட முடியாது.
இதுல கட்ட முடியாதாப்பா?
அது கருணாகத்தை பார்த்தே பயந்து ஓடி.
பார்த்தீங்கன்னா இவங்க பாம்பை பார்த்துருக்காங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு கேப்பு. இப்போ உடச்சி எடுத்து தான் பிடிச்சிருக்கோம். இந்த ஹோல்குள்ளே தான் பாம்பு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஓட்டைகள் இருந்துச்சுன்னா அடைச்சி வச்சுருங்க. இப்போ இதை நார்மலாக உடச்சி பிடிச்சிட்டோம், இல்லைன்னா உள்ள வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் ஃபுல் சவரும் இடிக்கிற மாதிரி இருக்கும்.
அத உயிரோட கொண்டு வரணும் எனக்கு கொல்லத்துக்கு ஆசை மனசு இல்லை.